السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயனின் கிருபையும் மகஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் புனித ரமலானை முடித்து ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவிலே நாம் வீற்றிருக்கின்றோம். இந்திய அளவிலும் சரி, சர்வதேச அளவிலும் சரி, இஸ்லாமியர்களை குறிவைத்து அதற்கு எதிரணியில் இருப்பவர்கள் சமீப வருடங்களாக பெருநாள் பரிசாக நமக்கு ஏதோ ஒன்று தந்து கொண்டே இருக்கின்றனர். அந்த வகையில் மத்திய அரசு கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி நமக்கு தந்திருக்கக்கூடிய வக்ஃப் திருத்த சட்டத்தை குறித்துத்தான் இந்த வாரமும் இன்ஷா அல்லாஹ் இனி வரப்போகின்ற அடுத்த வாரமும் நாம் வெகு விரிவாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். வக்ஃப் என்பது அரபியிலே அதற்கு இப்படி ஒரு இலக்கணத்தை வரைவு செய்வார்கள். அல் வக்ஃபு தஹ்பீசுல் அஸ்லி வ தஸ்மீலு ஸமராத். வக்ஃப் என்று சொன்னால் அசலை, மூலப்பொருளை தக்க வைத்துக் கொண்டு பராமரித்துக் கொண்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய விளைச்சலை, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு செலவழிப்பது என்று பொருள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே லன் தனாலுல் ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு எது மிகவும் பிரியமாக இருக்கின்றதோ அதை நீங்கள் செலவழிக்கின்ற வரை முழுமையான நன்மையை பெற முடியாது என்று நான்காவது ஜுசுவினுடைய முதல் வசனத்தை இறக்கி அருளிய போது ஏராளமான நபித்தோழர்கள் தங்களுக்கு பிடித்தமான பொருட்களை எல்லாம் தானமாக தர்மமாக கொடுத்து வந்தனர். தோட்டங்களை தர்மம் செய்தனர். தாங்கள் பயன்படுத்தி வந்த நீரூற்றுகளை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வைத்துக் கொள்ளுங்கள் நாயகமே என்று தர்மம் செய்தனர். காரணம், எதுவெல்லாம் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கின்றதோ அதையெல்லாம் நாங்கள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு செலவு செய்து இறைவனுடைய முழுமையான வெகுமதிகளை நன்மைகளை நாங்கள் பெற வேண்டும் என்ற பேரார்வத்தால் நபித்தோழர்கள் அவ்வாறு செய்ய முன்வந்தனர். அப்படி வழங்கப்பட்ட தோட்டங்குறங்களை எல்லாம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வக்ஃப் செய்யப்பட்டவைகளை எல்லாம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்களே அதை வைத்திருந்து அதை பராமரித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலாபலங்களை பொதுமக்களுக்கு நீங்களே கொடுத்து விடுங்கள் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நமக்கெல்லாம் தெரியும் பிரபல்யமான பைரோஹா என்கின்ற தோட்டத்தை ஒரு நபித்தோழர் முன் வந்து கொடுத்த பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சொன்னார்கள். அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான தோட்டத்தில் வைத்துக் கொண்டு இந்த வசனத்தை ஓதிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலாக அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாயகமே, நீங்கள் இப்பொழுது உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த தோட்டம் என்பது எனக்கு மிகவும் பிடித்தமானது, மட்டுமல்ல அதிக விளைச்சலை தரக்கூடியது. எனவே இந்த விளைச்சல் அதிகமுள்ள இந்த தோட்டத்தை நான் மக்களுடைய பயன்பாட்டிற்கு, நபித்தோழர்களுடைய பயன்பாட்டிற்கு, ஏழை எளிய மக்களுடைய பயன்பாட்டிற்கு, இஸ்லாமிய மக்களுக்காக நான் வக்ஃப் செய்து விடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த தோட்டத்தில் உட்கார்ந்திருந்த தன்னுடைய மனைவி உம்மு தஹ்தா அவர்களை கூப்பிட்டு அவர் சொன்னார், உம்மு தஹ்தா, ஏன் அடுத்தவர்களுடைய தோட்டத்தில் நீ உட்கார்ந்திருக்கின்றாய் என்று கேட்டார். நொடி பொழுதிற்கு முன்பாகத்தான் அவர் வக்ஃப் செய்தார். தன்னுடைய மனைவியை பார்த்து கேட்டார், உம்மு தஹ்தா, ஏன் அடுத்தவர்களுடைய தோட்டத்தில் நீ உட்கார்ந்திருக்கின்றாய்? நான் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இதை நான் வக்ஃப் செய்து விட்டேன் என்று அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள்.
அதே வரிசையில் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே கடுமையான தண்ணீர் பற்றாக்குறை பஞ்சம் ஏற்பட்ட பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களிடத்தில் இதற்கு தீவிர விசாரணை செய்து இதற்கான தீர்வை யாராவது கொடுக்க முன்வர வேண்டும் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிஅ்ரு ரூமாவை அப்படித்தான் வக்ஃப் செய்தார்கள். அதனுடைய பின்னணியில் அந்த பிஅ்ரு ரூமா என்பது ஒரு யூதனுக்கு சொந்தமான கிணறாக இருந்து வந்தது. பொதுமக்கள் அவஸ்தைப்படுவதை பார்த்து கொண்டு பொதுமக்களுடைய பற்றாக்குறையை தெரிந்து கொண்ட அந்த யூதன் அதிக விலை கொடுத்து தண்ணீரை விற்று வந்தான். மதீனாவிலே அந்த கிணற்றில் மட்டும்தான் அதிகமாக தண்ணீர் ஊற்று பெருக்கெடுத்து ஓடியது. அந்த கிணறு யூதனுக்கு சொந்தமாக இருந்தது. யூதன் நிலைமையை தன்வசப்படுத்திக் கொண்டு அதிக விலைக்கு விற்று வந்தான். அதனால் மக்கள் சிரமப்பட்டனர். யார் யாரோ விலைக்கு கேட்டார்கள் அந்த கிணற்றை, யாருக்கும் அவன் தர முன்வரவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அப்பொழுதுதான் ஒரு தந்திரத்தை கையாண்டார்கள். எனக்கு முழுமையாக விற்றுவிடு என்று எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் அவன் தரவில்லை. சரி, பாதி பங்கையாவது எனக்கு கொடுத்து விடு என்றார்கள். கிணற்றில் உள்ள பாதி பங்கை எனக்கு கொடுத்து விடு என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், அப்படியானால் சரி, பாதிதானே நீ வாங்கிக் கொள்கிறாய், பாதியை வேண்டுமானால் நான் விற்க தயார். பாதி பங்கை வாங்கியதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வேலையை செய்தார்கள். ஒரு நாளைக்கு அந்த கிணறு எனக்கு சொந்தம், மறுநாள் அந்த கிணறு உனக்கு சொந்தம். என்னுடைய நாள் வருகின்ற பொழுது அந்த கிணற்றிலே யாரெல்லாம் தண்ணீர் பிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே விலையில்லாமல் நான் தண்ணீரை கொடுத்து விடுவேன், இலவசமாக தண்ணீரை கொடுத்து விடுவேன். உன்னுடைய முறை வருகின்ற பொழுது, உன்னுடைய நாள் வருகின்ற பொழுது அதை எப்படி வேண்டுமானாலும் நீ பயன்படுத்திக் கொள் என்று சொல்லிவிட்டு மக்களுக்கும் இதே அறிவிப்பை செய்தார்கள். என்னுடைய முறை வருகின்ற பொழுது அந்த கிணற்று தண்ணீரை நீங்கள் விலை இல்லாமல் இலவசமாக தண்ணீரை இறைத்துக் கொள்ளலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி அறிவிப்பு செய்தவுடன் எது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முறையாக இருந்ததோ நாளாக இருந்ததோ அன்றைய தினத்தில் மட்டும்தான் அந்த கிணற்றுக்கருகிலே அவ்வளவு கூட்டம் இருக்கும். மறுநாள் விலைக்கு யூதன் தண்ணீரை விற்கின்ற பொழுது ஒரு கூட்டமும் இருக்காது.
இப்படியே நாட்கள் செல்ல செல்ல இப்படி இருந்தால் ஒன்றுமாகாது என்று மீதி பங்கையும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கே அவன் யூதன் விட்டு விட்டான். அதைத்தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எதிர்பார்த்தார்கள். கிணறு முழுமையாக தன் வசம் வந்ததற்கு பிறகு அந்த கிணற்றை அப்படியே வக்ஃப் செய்து விட்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கிணறை ஒற்றி அந்த தோட்டம் அந்த வக்ஃப் சொத்திலிருந்து இன்று வரைக்கும் அதனுடைய வக்ஃப் என்டோன்மெண்ட் என்ற ஒரு அமைப்பை நிறுவி, இது கிபிலத்தைன் பள்ளிவாசலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு கிணறு. உம்ராவுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுக்கு சென்றவர்களுக்கு தெரியும். கிபிலத்தைன் என்று இரண்டு கிபிலா உள்ள பள்ளிவாசல் ஒன்று மதீனாவில் இருக்கின்றது. அந்த மதீனாவில் உள்ள அந்த பள்ளிக்கு அருகில் தான் இந்த பிஅ்ரு ரூமா இருக்கின்றது. அதன் மூலமாக அந்த வக்ஃப் சொத்தை பராமரித்து பராமரித்து அதன் மூலமாக கிடைக்கப்பெற்ற காசு பணங்களை வைத்து மஸ்ஜிதுன் நபவியிலே இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹோட்டல்கள் எல்லாம் 3 ஸ்டார் 5 ஸ்டார் 5 நட்சத்திரம் 3 நட்சத்திரம் 7 நட்சத்திரம் ஹோட்டல்கள் எல்லாம் இந்த வக்ஃப் சொத்தின் மூலமாகத்தான் வாங்கப்பட்டது. இன்றும் அது வக்ஃப் சொத்தாகவே பயன்பட்டு வருகின்றது. இன்றைக்கும் அந்த ஹோட்டல்களுடைய பார்த்தால் முகப்பில் வக்ஃப் உஸ்மான் என்று எழுதியிருப்பார்கள். அதற்கென்று அந்த சட்டங்களை எல்லாம் சரியாக வகுத்து அதை முறையாக இன்றைக்கும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வைத்திருக்கின்றன. இப்படி வக்ஃபை பொறுத்தவரையில் இஸ்லாம் நுணுக்கமான தெளிவான அந்த வக்ஃப் யார் யார் செய்ய வேண்டும், அந்த சொத்தை எப்படி எப்படி பராமரிக்க வேண்டும், அது காலம் உள்ளளவுக்கும் எப்படி மக்களுடைய பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக நமக்கு கோடிட்டு காட்டியிருக்கின்றது. அந்த முறையின் பிரகாரம் தான் இன்றைக்கும் வக்ஃப் சொத்துக்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. வக்ஃப் செய்ய வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிபந்தனைகளை இஸ்லாம் வைத்திருக்கின்றது. வக்ஃப் சட்டம் என்று தனியாகவே இருக்கின்றது. எப்படி வராசத் என்று சொத்து பாக பிரிவினை சட்டம் இருக்கின்றதோ அதே போன்று வக்ஃபுக்கென்று தனி சட்டம், தனி விதிமுறைகள் இருக்கின்றது. அந்த சட்டத்தை பின்பற்றியே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய வக்ஃப் சொத்துக்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கென்று தனி போர்டு இருக்கின்றது. வக்ஃப் சொத்துக்கு எப்படி முதலில் வக்ஃப் செய்ய வேண்டும், அதற்கான நிபந்தனைகள் என்ன என்று பார்த்தால், ஒரு சொத்தை நான் வக்ஃப் செய்வதாக இருந்தால் என் சொத்தாக மட்டும் இருக்கக்கூடாது, அது என்னுடைய பராமரிப்பிலும் இருக்க வேண்டும். முதல் நிபந்தனை அதுதான். ஒன்று, என்னுடைய சொத்தை மட்டும்தான் நான் வக்ஃப் செய்ய முடியும், மட்டுமல்லாமல் என்னுடைய பராமரிப்பில் அந்த சொத்து இருக்க வேண்டும்.
அதனால்தான் என்னுடைய சொத்து பிறருடைய பராமரிப்பில் இருக்கின்றது. உதாரணத்துக்கு புரிவதற்கு தோதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்வதானால் பினாமியுடைய சொத்து என்று சொல்லலாம். என்னுடைய சொத்து தான், ஆனால் பிறருடைய பராமரிப்பில் இருந்தால் அதை கூட நான் வக்ஃப் செய்ய முடியாது. இது வக்ஃப் சொல்லக்கூடிய முதல் அடிப்படை நிபந்தனை. இரண்டாவது, நடப்பில் உள்ளவற்றை மட்டும்தான் வக்ஃப் செய்ய முடியும். நம்முடைய எது கைகளில் கண்களால் புழக்கத்தில் இருக்கின்றதோ, கண்களால் பார்க்கின்றோமோ, எது புழக்கத்தில் இருக்கின்றதோ, எது நடப்பில் இருக்கின்றதோ அவற்றை மட்டும்தான் வக்ஃப் செய்ய முடியும். அவற்றை மட்டும்தான் வக்ஃப் செய்ய வேண்டும். இதனால் தான் ஷேர் மார்க்கெட்டில் உள்ள ஷேர்களை வக்ஃப் செய்ய முடியாது. கிரிப்டோ கரன்சி போன்ற நவீன தொழில்நுட்பங்களின் மூலமாக பயன்படுத்தப்படுகின்ற லாப நட்ட கணக்குகளை வக்ஃப் செய்ய முடியாது. ஏனெனில் அது நடப்பில் இல்லாதவை. நடப்பில் உள்ளவற்றை மட்டும்தான் நாம் வக்ஃப் செய்ய வேண்டும். மூன்றாவது, நல்ல விஷயங்களுக்காக மட்டும்தான் வக்ஃப் செய்ய வேண்டும். பள்ளிவாசல்களுக்காக, மதரசாக்களுக்காக, கல்வி நிலையங்களுக்காக, பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக, இப்படி நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் ஒரு சொத்தை வக்ஃப் செய்ய முடியும், வக்ஃப் செய்ய வேண்டும். நான்காவது, வக்ஃப் செய்பவர் அதை வகுத்து சொல்லிவிட வேண்டும். என்னென்ன செலவினங்களுக்காக வேண்டி இதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாயை பயன்படுத்தலாம் அல்லது பயன்படுத்த வேண்டும், எதற்காக இதை செலவு செய்யக்கூடாது என்பதை தெளிவாக வகுத்து சொல்லிவிட வேண்டும். அதனால்தான் பள்ளிவாசலுக்காக வேண்டி பாய் தர்றவங்க, பள்ளிவாசலுக்கு பாய் பழசா போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வேறொரு பள்ளிக்கு தான் அதை கொடுத்து அனுப்புவோம். சின்ன பள்ளிகளுக்கு நாம கொடுத்து அனுப்பிச்சிருவோம். ஏன்? பள்ளிவாசலுக்கு தொழுகுவதற்காக வேண்டிய வக்ஃப் செய்யப்பட்ட பாய்கள் அவை. அதை விற்பதோ அதன் மூலமாக வேறு ஏதாவது ஒரு தொழிலை காசு பணங்களை பார்த்து பள்ளிவாசலுக்கு சேர்த்துக் கொள்வதோ கூடாது. எதற்காக வேண்டி வக்ஃப் செய்கின்றோம் என்பதை வக்ஃப் செய்பவர் தெளிவாக சொல்லியும் விட வேண்டும். அவர் எதற்காக வேண்டி வக்ஃப் செய்தாரோ அதற்காக மட்டும்தான் அதை நீ பயன்படுத்த வேண்டும். உதாரணத்திற்கு 10 மின்விசிறி ஒருவர் வாங்கி கொடுக்கின்றார். அவர் வக்ஃப் செய்கின்ற பொழுது ஃபர்து தொழுகைகளுக்கு மட்டும்தான் நான் வாங்கி கொடுத்த மின்விசிறிகளை தொழுகையாளிகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தால் ஃபர்து அல்லாத நஃபிலான தொழுகைகளுக்கு அவைகளை பயன்படுத்துவது கூடாது. எனவே வக்ஃப் செய்பவர் அதை வகுத்து சொல்லிவிட வேண்டும், எதற்காக வேண்டி வக்ஃப் செய்கின்றோம் என்பதை. ஐந்தாவது, நிபந்தனையின்றி வக்ஃப் செய்ய வேண்டும். கொஞ்ச நாளைக்கு இது இருக்கும் வக்ஃப்ல, அடுத்து நான் அதை வாங்கிக்கிறேன், அடுத்து அதை எனக்கு பரிசா கொடுத்தரணும், அடுத்து எனக்கு அதை அன்பளிப்பா கொடுத்தரணும் அப்படின்னு எந்த நிபந்தனையும் போடாமல் நிபந்தனையின்றி அவற்றை நாம் வக்ஃப் செய்ய வேண்டும். அதே போல ஆறாவதாக, பொருந்தாத நிபந்தனைகளை நாம் செய்யவே கூடாது. ஒரு சொத்தை வக்ஃப் செய்கின்ற பொழுது அதற்கு பொருந்தாத நிபந்தனைகளை வக்ஃப் செய்யும் பொழுது நிபந்தனையாக இடக்கூடாது.
அதே போன்று பள்ளிவாசல் இல்லாமல் ஏராளமான மக்களுடைய அன்றன்றைய தேவைக்கு அந்தந்த காலகட்டங்களில் எது எதெல்லாம் தேவைப்படுகின்றதோ அதற்கெல்லாம் தாராளமாக நாம் நம்முடைய சொத்தை வக்ஃப் செய்துவிட்டு போகலாம். இந்த வக்ஃப் செய்கின்ற முறை என்பது, அறநிலையம் என்பது, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுது இறைவன் ஆயத்தை வகுத்து தந்தானோ, எப்பொழுது இறைவன் இறை வசனத்தை இறக்கி தந்தானோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் இறந்ததற்கு பிறகும் உங்களுக்கு நன்மை வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் இது போன்று சதகா ஜாரியாவை செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது திருவாய் மலர்ந்தறிந்தார்களோ அன்று முதல் இன்று வரை வக்ஃபினுடைய சட்டங்கள் பின்பற்றப்பட்டு வருகின்றது. ஏராளமான செல்வந்தர்கள் இதன் காரணமாகவே பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வக்ஃப் செய்துவிட்டு போகின்றனர், தங்களுடைய கபர்கள் வெளிச்சமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி. அமெரிக்காவில 1835 1919 வரைக்கும், 1835 பிறக்கிறாரு, 1919 அவர் இறந்து போயிடுறார். ஆண்ட்ரூ கார்னிகி அப்படிங்கிற ஒருத்தர் மிகப்பெரிய கோடீஸ்வரர், மாபெரும் செல்வந்தர். அவர் தன்னுடைய கடைசி 18 ஆண்டுகளில் தான் சேர்த்து வைத்த செல்வங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அறநிலையத்துறை ஆரம்பித்து, அதாவது ஒரு வக்ஃப் ஒன்று ஆரம்பித்து, அதிலே கொஞ்சம் கொஞ்சமாக பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு தன்னுடைய சொத்தை வக்ஃப் செய்து கொண்டே வருகின்றார். இவைகளெல்லாம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு செயல்பட வேண்டும் என்று. அப்படி அவர் வக்ஃப் செய்யப்பட்டது 2020ஆம் நூற்றாண்டினுடைய துவக்கம் 2000 கணக்கிட்டு பார்த்தால் சுமார் $5.2 பில்லியன் மதிப்புள்ள சொத்தை தான் சேர்த்து வைத்த, தான் சம்பாதித்த 90% சொத்தை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு அவர் வக்ஃப் செய்துவிட்டு போகின்றார். மேற்குலக நாட்டில் அன்றைய தேதியில் மேற்குலக நாட்டிலேயே பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வக்ஃப் செய்த முதல் நபர் அவராகத்தான் கருதப்படுகின்றார். ஆனால் அதற்கு 13 நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே இஸ்லாமிய பெருமக்கள் ஏராளமான சொத்துக்களை அன்றன்றைய கால சூழ்நிலைக்கு தோதுவாக எது அவசியமாக இருந்ததோ அதையெல்லாம் வக்ஃப் செய்தனர். 13 நூற்றாண்டு இந்த சம்பவம் நடந்து, இந்த அமெரிக்க சம்பவம் நடந்து 13 நூற்றாண்டுகளுக்கு முன்பே இப்னு பதூதா என்று ஒருத்தர் இருந்தார். இன்றைக்கும் இணையதளங்களில் தேடி பார்த்தால் தெரியும். அவர் ஒரு பயணி. பயணங்களின் மூலமாக மக்களுடைய நடவடிக்கைகளை, மக்களுடைய கலாச்சாரங்களை, ஒரு நாட்டினுடைய தட்பவெட்ப நிலையை, ஒரு நாட்டினுடைய கலாச்சாரங்களை எல்லாம் எழுதக்கூடியவர், பதிவு செய்யக்கூடியவர் இப்னு பதூதா. இப்னு பதூதா திமிஷ்கிலே ஒரு தெருவில் நடந்து போய் கொண்டிருக்கின்றார். இதை இப்னு பதூதாவை தன்னுடைய வரலாற்றில் பதிவு செய்கின்றார். அப்படி இப்னு பதூதா நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு சின்ன பையன், அவன் கையில ஒரு சகன் தட்டு இருக்கு. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு சகன் தட்டு அவன் கையில இருந்துச்சு. அவன் கையில தூக்கிட்டே போகும்போது அதனுடைய வெயிட் தாங்காம, எடை தாங்க முடியாம கீழே போட்டு உடைச்சிடறான். அவன் யார்ட்டையோ வேலை செய்யற ஒரு பையன். உடைச்ச உடனே அவன் வந்து எல்லா ஊர் ஜனங்கள்லாம் ஒண்ணு கூடிடுறாங்க. கிராமத்துல உள்ளவங்க எல்லாம் என்ன ஏதுன்னு விசாரிக்க அவன் வந்து அழுதுகிட்டே இருக்கான். இப்னு பத்தூதா சொல்றாரு, ஏன் அழுகிறேன்னு கேட்கும் போது அவன் சொல்றான், இந்த தட்டை பத்திரமா எடுத்துட்டு வாந்தா என்னுடைய முதலாளி சொன்னாரு, இப்ப நான் உடைச்சிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த பையனை அப்படியே கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போய் அங்க ஒரு வக்ஃப் ஒண்ணு இருக்குது, waqf board ஆபீஸ் ஒண்ணு இருக்குது. அந்த ஆபீஸ்லுடைய எதுக்காக வக்ஃப் செய்யப்பட்டதுன்னா, எதெல்லாம் உடைஞ்ச பொருளா இருக்கோ அதையெல்லாம் வாங்கிட்டு நல்ல பொருளை கொடுக்கிறது, இதுக்குன்னு வக்ஃப் செய்யப்பட்டு இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய நல்ல பொருள்கள் யாரெல்லாம் உடைந்த பொருளை தருகின்றார்களோ அவர்களுக்கு அதே அளவுள்ள நல்ல பாத்திரங்களை பண்டங்களை கொடுப்பது என்பதற்காக வேண்டிய வக்ஃப் செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். அங்க போய் இந்த தட்டை கொடுத்துட்டு, இந்த தட்டை உடைஞ்ச தட்டை காட்டி, இது உடைஞ்சு போயிருக்குது, இதுக்கு மாற்று தட்டு கொடுங்க அப்படின்னு மாற்று தட்டை வந்து வாங்கி கொடுத்து அந்த பையன் கையில கொடுத்து அனுப்பிச்சு வச்சேன் அப்படின்னு இப்னு பத்தூதா எழுதுறார். உஸ்மானிய அப்பாசிய ஆட்சி காலங்களில் இப்படி ஏராளமான விஷயங்களை வக்ஃப் சொத்தாக நியமித்து விட்டு சென்றிருக்கின்றனர். இன்னும் சொல்ல போனால் உஸ்மானிய பேரரசில் அவர்களுடைய நிலப்பரப்பில் 20% நிலப்பரப்புகள் வக்ஃபுக்கு சொந்தமானவை, அவை வக்ஃப் செய்யப்பட்டிருக்கின்றவை என்பதாக வரலாறு நமக்கு சொல்லி தருகின்றது. அன்றைய சூழலில் போர் யுக்திகளை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு கல்லூரியை வக்ஃப் செய்தனர். மருத்துவம் சுகாதாரத்துறை வளர்ந்து வேண்டும், அடிப்படை தேவையை இருந்த காலகட்டத்தில் அதற்காக வேண்டி ஒரு கல்லூரியை கட்டி வக்ஃப் செய்தனர். இப்படி நிறைய விஷயங்களை வக்ஃப் செய்து கொண்டே இருந்தனர். ஏழை ஆண் மக்கள் அவர்கள் மகர் கொடுக்க சிரமப்படுகின்றார்கள் என்பதற்காக வேண்டி யாரெல்லாம் ஏழை மக்களாக ஆண் மக்களாக இருக்கின்றோ அவர்களுக்கு வக்ஃபாக வக்ஃப் செய்யப்பட்ட இந்த சொத்திலிருந்து மகர் தரப்படும். இப்படி ஒரு சொத்து. ஏழை பெண்களுக்கு அவர்களுக்கு தேவையான நகை புலன்களை அவர்களுக்கு கொடுப்பதற்காக வேண்டி ஒரு வக்ஃப் இருக்கின்றது. அதே போன்று ஏழைகள் யாராவது ஹஜ்ஜுக்கு செல்ல ஆசைப்பட்டால் அதற்கென்று ஒரு தனி வக்ஃப் இருக்கின்றது. பணக்காரர்களுக்கு தான் ஹஜ்ஜு கடமை இருந்தாலும் ஒரு ஏழை ஆசைப்படுகின்றார், அவரை ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வதற்காக வேண்டி காசு பணத்தை பராமரித்து வைத்திருக்கின்றனர், அதிலிருந்து ஏழைகளை ஹஜ்ஜுக்கு அனுப்பி இருக்கின்றனர். இப்படி ஏராளமான வக்ஃப் சொத்துக்கள் நம்மளுடைய பயன்பாட்டில் இருக்கின்றது. நம்மளுடைய தமிழகத்திலும் கூட திருநெல்வேலி பேட்டை மதரசாக்களில் தனித்தனியாக வக்ஃப் செய்திருக்கின்றனர். அன்றைய தேதி பானை மூடிக்காக வேண்டி ஒரு வக்ஃப் செய்திருக்கின்றார். என்னுடைய வயல்வெளியிலிருந்து வரக்கூடிய வருவாயை பானை மூடி வாங்கி தர வேண்டும் மதரசாவிற்கு. விளக்கு எண்ணெய் ஊற்றுவதற்காக வேண்டி ஒருவர் வக்ஃப் செய்திருக்கின்றார் தன்னுடைய சொத்தை. தண்ணீருக்காக வேண்டி ஒருவர் வக்ஃப் செய்திருக்கின்றார். அரிசி வாங்குவதற்காக வேண்டி, ஹவுதிலே தண்ணீர் நிரப்புவதற்காக வேண்டி, இப்படி தனித்தனியாக ஏராளமான விஷயங்களை நம் முன்னோர்கள் செல்வந்தர்கள் வக்ஃப் செய்திருக்கின்றனர். இன்றைய காலகட்டத்திலும் வக்ஃப் செய்து கொண்டே இருக்கின்றனர். அவ்வளவு ஏன் இது மாதிரி தர்மம் செய்துவிட்டு போவது என்பது தமிழர்களுடைய மரபும் கூட. அண்ணாமலை பல்கலைக்கழகம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய நிறுவனர் AMR அப்படின்னு சொல்வார்கள், சுருக்கமாக AMMR. 1000 கோடி சொத்துக்களை அவர் வக்ஃப் செய்திருக்கின்றார். தர்மமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உயில் எழுதி வைத்திருக்கின்றார். பக்கத்திலே இருக்கக்கூடிய ரேஸ் கோர்ஸ் அவருக்கு சொந்தமான இடம்தான். சுமார் 500 பந்தய குதிரைகளை அவர் ஜெயித்திருக்கின்றார். அவர் தன்னுடைய வளர்ப்பு மகன் ஒன்றை, வளர்ப்பு மகனாக ஒரு நபரை வளர்த்து ஆளாக்கினார். தன்னுடைய சொத்தில் ஒரு பைசா கூட வளர்ப்பு மகனுக்கு போகக்கூடாது என்பதாக எழுதி வைத்துவிட்டு தன்னுடைய சொத்தில் 1000 கோடி மதிப்பில் உள்ளவை பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று தர்மமாக உயில் எழுதிவிட்டு போயிருக்கின்றார். பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவிடந்தையிலிருந்து, ஈசிஆரில் இருக்கக்கூடிய திருவிடந்தையிலிருந்து மகாபலிபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏராளமான நிலங்களை பிற சமயத்து இந்து மத போதகர் ஒருவர் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விட்டு சென்றார். ஆனால் அதெல்லாம் பிற்காலத்தில் இது போன்ற வக்குஃபுக்கென்று தெளிவான நடைமுறை சட்டங்களை பின்பற்றாததன் காரணமாக இன்றைக்கு வரைக்கும் ஏராளமான சட்ட சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அதற்குள் நாம் போக வேண்டாம். இப்படி வக்ஃப் சொத்து என்பது அதை யார் எப்படி செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்களுக்காக பயன்படுத்த வேண்டும், எப்படி முறையாக அதை பராமரிக்க வேண்டும், எதற்காக வேண்டி வக்ஃப் செய்திருக்கின்றார்களோ அதை பராமரிப்பதற்கென்று ஒரு போர்டு என்று ஏராளமான விஷயங்களும் சட்ட நுணுக்கங்களும் இருப்பதின் காரணமாகத்தான் இன்றைக்கும் waqf board அவைகளை பராமரித்து வருகின்றது. இந்தியாவிலும் சரி, அரபு நாடுகளிலும் சரி ஏராளமான வக்ஃப் சொத்துகள் இருக்கிறது. இந்தியாவில் மட்டும் சுமார் 7 லட்சம் கோடிக்கு மதிப்புக்கும் மேலாக வக்ஃப் சொத்துக்கள் இருக்கின்றது. 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட வக்ஃப் சொத்துகள் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் 60,000த்திற்கும் அதிகமான வக்ஃப் சொத்துகள் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் பராமரிப்பதற்கென்று தனி போர்டு, தனி இலாக்கா, தனி சட்ட நுணுக்கங்கள், வரையறைகள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் மத்திய அரசு நம்மேல் உள்ள கரிசனத்தில், யார் யார் மேல் கரிசனப்படுவது, நம்மேல் உள்ள கரிசனத்தால் நம்மேல் இரக்கப்பட்டு தான் பாபர் மசீதை விட்டுக் கொடுத்தனர். நம்மேல் இரக்கப்பட்டு தான் நாக்பூரிலே ரமலான் மாதத்தில் கலவரத்தை தூண்டினர். நம்மேல் இரக்கப்பட்டு தான் ஹோலி பண்டிகையின் போது பள்ளிவாசல்களை மூடச் சொன்னனர். நம்மேல் இரக்கப்பட்டு தான் ஏராளமான விஷயங்களை நம் மீது கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றனர். இதையும் நம்மேல் இரக்கப்பட்டுத்தான் அவர்கள் வக்ஃப் திருத்த சட்டத்தை, இது திருத்த சட்டம் அல்ல, இது ஒரு திருட்டு சட்டம், இந்த திருட்டு சட்டத்தை அவர்கள் மசோதாவாக நிறைவேற்றிருக்கின்றனர். அப்படியும் நீங்கள் மசோதாவாக நிறைவேற்ற வேண்டும் என்றால் எவ்வளவு தூரம் நீங்கள் நுணுக்கமாக சிந்தித்திருந்தால், இஸ்லாமியர்களுடைய மனம் புண்பட வேண்டும் என்று சிந்தித்திருந்தால் பெருநாள் பரிசாக இதை நீங்கள் எங்களுக்கு தந்திருப்பீர்கள். சர்வதேச அளவிலும் சரி, காசாவிலே போர் ஒப்பந்த மரபையும் மீறி சரியாக பத்ருடைய நாளே அன்றைக்கு இன்றைய ரமலானில், கடந்த ரமலானில் நாம் இப்பொழுது கடந்து வந்திருக்கின்றோமே, அந்த ரமலானில் பத்ருடைய தினத்தில் அவர்கள் குழந்தைகளை கொன்று குவித்திருக்கின்றனர். இது முஸ்லிம்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது மக்களுடைய பிரச்சனை. ஏனென்றால் வக்ஃபுடைய திருத்த சட்டத்தை அவர் தாக்கல் செய்கின்ற பொழுதே அவர் சொல்கின்றார், சிறுபான்மையினருடைய நலன் கருதி நடக்கின்ற அரசு என்பதாக சொல்கின்றார். சிறுபான்மையினருடைய நலன் என்றால் இன்றைக்கு முஸ்லிம்கள், நாளைக்கு கிறிஸ்தவர்கள், அடுத்து ஜைன மதத்தைச் சேர்ந்தவர்கள், அதற்கு அடுத்து பழங்குடியினர், அதுக்கு அடுத்து பட்டியல் இனத்தவர், இப்படி அவர்கள் படிப்படியாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் கை வைக்கத்தான் ஆரம்பிப்பார்கள். இன்று வக்ஃப் திருத்த சட்டம் என்பது இது முற்றிலும் மிக மோசமான ஒரு செயல்பாடாகத்தான் எல்லோர் அளவிலும் பார்க்கப்பட்டு வருகின்றது. இதற்கு எதிராக வாக்களித்த பிரதிநிதிகளுக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் ஒமக்கரு ஒமக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன், என்ன சூழ்ச்சிகள் நீங்கள் செய்தாலும் உங்கள் சூழ்ச்சிகளை முறியடிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதுமானவன். இவர்கள் என்னென்ன சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தனர், அதனால் என்னென்ன பாதிப்புகள் இருக்கின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் தெளிவாக நாம் கலந்து ஆலோசிப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விஷயங்களுக்கும் அவனே நமக்கு துணை நின்று நம்மளுடைய மனதுக்கு ஆறுதல் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.